நண்பர்கள் அனைவருக்கும் இனிய மகிழ்ச்சியான காலை வணக்கம். நேற்று வரை தொடர்ந்திருந்த உண்ணாவிரதம் நேற்று உடன்பாடு ஏற்பட்டு உயர்கல்வித்துறை அமைச்சர் பொன்முடி அவர்களால் பேச்சுவார்த்தை நடத்தப்பட்டு சுமூகமான வழியில் இந்த உண்ணாவிரதம் மகிழ்ச்சியான வகையில் வாபஸ் பெறப்பட்டது. சரிங்களா? இது எல்லாருக்கும் பெரும்பாலும் தெரிஞ்சிருக்கும். இன்றைய நாளிதழில் அந்த செய்தி தான் வந்திருக்கு. சரிங்களா? அதாவது ஷெடியூலில் கொடுத்திருந்த பணியிடம் 9000, அது வந்து நிரப்புறதுக்கான ஒரு செய்தி தான் பத்திரிகையிலையும் வந்து கொடுத்துருக்காங்க.
உயர்கல்வித்துறை அமைச்சர் பொன்முடி அவர்கள் கூறிய வகையில் கண்டிப்பாக 10 நாட்களில் மாற்றம் ஏற்பட்டுரும் அப்படின்னு எல்லாரும் வந்து நம்பலாம். நம்மளுடைய சேனலை பொறுத்த வரைக்கும் தொடர்ந்து என்ன போக்கில் போய்கிட்டு அப்படிங்கிறத அப்பப்போ உங்களுக்கு வந்து அப்டேட் பண்ணிகிட்டே இருந்தோம். அதே போல் கடைசி நிலையில் வந்து நம்ம வந்து தெளிவாக வந்து சொல்லிட்டோம், உச்சக்கட்டத்தில் போராட்டம் இருக்குது, வெற்றியோட விளிம்பில் இருக்குது அப்படின்னு வந்து சொல்லிட்டு வந்தோம். அதே போல் நடந்தது. சரிங்களா? நம்ம இப்போ தெரிஞ்சிருக்கும் நிறைய பேருக்கு நாம் உண்மையான தகவலை கொடுத்தோமா அல்லது பொய்யான தகவலை வந்து கொடுத்தோமா அப்படிங்கிறது நம்மளுடைய சேனலை ஃபாலோ பண்ணுற அல்ல பார்க்குற நண்பர்களுக்கு வந்து தெரிஞ்சிருக்கும். சரிங்களா? கடைசி நேரத்தில் என்ன நடந்தது, என்ன நடக்க போகுது அப்படின்னு வந்து நம்ம வந்து சொல்லிகிட்டே இருந்தோம். ஒரு அவேர்னஸும் நம்ம வந்து நம்மளுடைய சேனல் சார்பாக இந்த tet தேர்வர்களுக்கு, தேர்ச்சி பெற்றவர்களுக்கெல்லாம் அவேர்னஸ் கொடுத்துருந்தோம். என்ன அவேர்னஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அறிவிப்பு வர்றதுக்கு முன்னாடி எந்த கோச்சிங் சென்டருக்கும் போய் பணம் கட்டி கஷ்ட காலத்தில் இருக்கிற நிலையில் பணம் கட்டி ஏமாற வேண்டாம். இப்போ பார்த்தீங்கன்னா கோச்சிங் சென்டருங்கெல்லாம் அல்லது யூடியூப் சேனல்லாம் பார்த்தீங்கன்னா என்ன அவங்க செய்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதல்ல வந்து வருமானத்தை தான் குறியாக வச்சு செயல்பட்டு வராங்க. அதாவது எக்ஸாமே தொடர்ந்து வச்சுட்டே இருந்தால் அவங்களுக்கு வருமானம், அதை வச்சு பொழப்பு நடக்குது. சரிங்களா? பெரும்பாலான கோச்சிங் சென்ட்ரு இந்த நிலையில தான் போயிட்டுருக்கு.
அதனால தான் நம்ம வந்து சொல்கிறோம், அறிவிப்பு வர வரைக்கும் நீங்கள் வீட்டிலே படிங்க, அல்லது உங்கள் ஊரில் ஒரு 4 பேர் சேர்ந்து உங்களுக்கு தெரிஞ்சவங்களோட குரூப் டிஸ்கஷன் மாதிரி நீங்களே படிங்க. அறிவிப்பு வந்த பின்னாடி வேணால் நீங்கள் கோச்சிங் சென்டருக்கு போய் படிங்க. அதுக்கப்புறம் எல்லா வேலையும் நீங்கள் வந்து செஞ்சுக்க. அறிவிப்பு வர்றதுக்கு முன்னாடி உங்களுடைய பொருளாதாரத்தை இழக்காதீங்க. அறிவிப்பு வர வரைக்கும் நீங்கள் வீட்டிலே படிங்க. அறிவிப்பு வந்த பின்னாடி நீங்கள் போய் கோச்சிங் சென்டரில் சேர்ந்து படிக்கலாம். அதில் ஒன்றும் தவறு கிடையாது. ஏன்னா அந்த 3 மாதம் உங்களுக்கு பொருளாதார தேவை, அந்த பணம் மிச்சமாகும். இது எந்த தேர்வாக இருந்தாலும் சரி. சரிங்களா? அதே போல் ஃப்ரீயாக சொல்லி கொடுக்குற கோச்சிங் சென்ட்ரு எவ்வளவோ இருக்குது. சரிங்களா? அது மாதிரியும் நீங்கள் வந்து பார்த்துக்குங்க. பொருளாதாரத்தை வந்து சேவ் பண்ணுங்கள். சரிங்களா? உங்களுக்கு கஷ்ட காலத்தில் உதவும். சரிங்களா? வீணாக போயிட்டு செலவு பண்ணிகிட்டு இருக்காதீங்க. எவ்வளவோ கோச்சிங் சென்டர் ஃப்ரீயாக எவ்வளவோ சமூக சேவையெல்லாம் செய்கிறாங்க, அதில் சேர்ந்து படிங்க, ஒன்றும் தவறில்லை. சமீபத்தில் பார்த்தீங்கன்னா டிஎன்பிஎஸ்சியோட அதிகாரி ஒருத்தர் வந்து வெளிப்படையாக ஒரு கருத்தை சொல்லியிருந்தார். இந்த கோச்சிங் சென்டர்களால் டிஎன்பிஎஸ்சி பலிகடா ஆகுதுன்னு வெளிப்படையாக வந்து சொல்லியிருந்தார். சரிங்களா? இதெல்லாம் வந்து நம்ம கருத்தில் எடுத்துக்கணும். நம்மளுடைய பொருளாதாரம், நம்மளுடைய அறிவு, நாம் எந்த வழியை வந்து சரியாக தேர்ந்தெடுக்கணும் அப்படிங்கிறது நமக்குள்ளே தான் இருக்குது. சரிங்களா? இப்போ 3 மாதம் அறிவிப்பு வந்த பின்னாடி வீட்டில் உட்காந்து படிக்கும்போது அப்போ நமக்கு பொருளாதாரம் தேவைப்படுது. அப்போ அந்த காசு வந்து மிச்சமாகும். அப்போ தேவை இருக்குது அந்த பொருளாதாரம். அறிவிப்பு வர்றதுக்கு முன்னாடி நீங்கள் வீட்டிலேருந்து படிச்சுக்கலாம். சரிங்களா? அல்லது ஃப்ரீ கோச்சிங் சென்டரில் படிங்க. எந்த தேர்வாக இருந்தாலும் சரி, அடுத்தடுத்த அப்டேட் உண்மையான தகவல்கள் நம்மளுடைய சேனல் மூலமாக உங்களுக்கு தெரிவிக்கப்படும். நன்றி நண்பர்களே.